பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இரண்டாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நூற்றி பதினாறாம் சங்கீதம், வசனங்கள் பதினாறு முதல் பத்தொன்பது வரை. கர்த்தாவே, நான் உமது அடியேன், நான் உமது அடியாளின் புத்திரனும் உமது ஊழியக்காரனுமாயிருக்கிறேன். என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர். நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாகவும் கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவிலும் நிறைவேற்றுவேன். அல்லேலூயா என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றியப்பா. இந்த நாளிலும் கூட தெய்வ சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மற்றொரு நாளை காண கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் கூட தெய்வ சித்தத்தை நிறைவேற்றும்படியாக எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. உம்மிடமிருந்து ஆலோசனை பெற்றுக்கொண்டு கர்த்தாவே உம்முடைய வழியிலே நாங்கள் ஜீவிக்கத்தக்கதான கிருபை தாங்க. எப்பக்கம் விழுந்து போகாதபடி எங்கள் நேரங்கள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ளதாயிருக்க கிருபை தருவீராக. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்தீரோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட நாங்கள் பொருத்தனை பண்ணியிருக்கிற சகல காரியங்களையும் நிறைவேற்றத்தக்கதான கிருபை தாரும். தேவரீர் எங்களை எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் விடுவித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய எல்லா மரண கட்டுகளில் இருந்தும் விடுவித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா இக்கட்டுகளுக்கும் எங்களை நீங்களாக்கி ரட்சித்தீர், உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாங்கள் ஜீவிக்கிறது கர்த்தருடைய சுத்த கிருபை, உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவ்வேளையிலும் கூட சுகவீனமா இருக்கிற பிள்ளைகளை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. ஹாஸ்பிட்டல்ல வீடுகளிலே படுத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தாவே உம்முடைய வல்லமையின் கரம் இறங்கட்டும் ஐயா. அவர்களை தொடுவதாக தகப்பனே. ஒரு அற்புதமான சுகத்தை தேவன் கட்டளையிடுங்கப்பா. விடுதலையை தேவன் கட்டளையிடுவீராக என் ராஜா. ஆமீன் அப்பா. பரிபூரண ஆயுசுனாலே கர்த்தர் நீங்க அருள் செய்யுங்க ஆண்டவரே. எல்லாருடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை மன்னிங்க. எல்லா மனுஷருடைய பாவங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. விலையேற பெற்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய திவ்யமான மகத்துவமான ரட்சிப்பை அருள் செய்வீராக. ரட்சிப்பின் அனுபவம் பெறாத பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுங்கப்பா, தயை புரியுங்கப்பா. கர்த்தாவே, நீர் வரப்போகிறீர் ஐயா. தகப்பனே, எல்லா மனுஷரும் ரட்சிப்பை பெற்றவர்களாகவும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவர்களாகவும் இருக்க மகா பாக்கியத்தை அருள் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவாதி தேவன் இறங்கியருளுவீராக. இவ்வேளையிலும் கூட ஆண்டவரே, எக்ஸாமுக்கு எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எக்ஸாமுக்கு ரெடியாகிற பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவாதி தேவன் இறங்கியருளுவீராக. பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பயம் கலக்கத்தின் ஆவிகள் வெளியேறட்டும் ஆண்டவரே. புத்தி தெளிவை தேவன் அருள் செய்யுங்கப்பா. அவங்க படிக்கிற ஒவ்வொரு கொஷின்ஸுக்கு ஏற்ற ஆன்சர்ஸ் எழுதத்தக்கதான கிருபை தாரும்.
ஞானத்தினால் நிரப்புங்க. ஆமீன். தெளிந்த புத்தி தேவன் அருள் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா பிதாவை இறங்குவீராக. எத்தனையோ குழந்தைகள் ஆண்டவரே மனவேதனையோடு எக்ஸாம் ஹால்குள்ள நுழையல ஐயா. தகப்பனே, உறவினர்களையோ பெற்றோரை இழந்திருக்கலாம். கர்த்தாவை உம்முடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம். பிள்ளைகளை ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துங்க தகப்பனே. சகாயராய் கூட இருங்கப்பா. உம்முடைய திவ்ய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. ஆறுதல் படுத்தி தேற்றுவீராக ஆண்டவரே. உங்க வாழ்க்கையில சகாலத்திலும் வெற்றி சேர்க்கத்தக்கதான கிருபை நீங்க தாங்க. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆட்கொண்டு வழி நடத்துங்க. இவ்வேளையில எங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். இந்திய தேசத்தை தேவரீருடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எல்லாருடைய மீறுதலை மன்னிங்கப்பா. தகப்பனே, உமக்கு விரோதமான அருவருப்புகள் தீட்டுகள் தேசத்துல இருக்கலாம் ஆண்டவரே. அவ்விடங்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு சுத்திகரிப்பு உண்டாகட்டும் ஐயா. மனுஷர்கள் மீதும் வாசம் பண்ணுகிற இடத்தின் மீதும் இந்த ஸ்தலங்களின் மீது ஒரு சுத்திகரிப்பு உண்டாகட்டும் என் தகப்பனே. அப்பா மன இறங்கும், மன இறங்கும் என் ராஜா, இறங்கிருளும் என் ஆண்டவரே. அப்பா வெளியேற பெற்ற உம்முடைய ரத்தம் ஆமீன் சகல பாவங்களை நீக்கி எல்லா மனுஷரையும் சுத்திகரிக்குமே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. இரக்கமும் கிருபையுமாயிருப்பீராக. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இவ்வேளையிலும் கூட எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆமீன் தகப்பனே, ஜனங்களுக்கான ஞானத்தை கொடுங்க. அதிபருக்கு உம்முடைய ஞானத்தை ஆலோசனை நீங்க கொடுங்க ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. சுற்றி இருக்கிற தேசங்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். பாலஸ்தீனுக்காக, ஈரான், உக்ரைன், ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம். லெபனன், சிரியாக்காக தெய்வ சமூகத்துல வர ராஜா அப்பா பாழான இடங்கள் எல்லாம் தகப்பனே அப்பா சீர்பெற கர்த்தாவே உம்முடைய கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உமக்கு சித்தமானபடி நீர் செய்வீராக. தேவரீர் உம்முடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை, சகலத்தையும் இழந்த பிள்ளைகளை தெய்வ சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே உங்களை தைரியப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட அருள் செய்வீராக. ஆமீன். யுத்தங்கள் ஓயட்டும் என் ராஜா. காசாக்காக ஜெபிக்கிறோம். அங்க இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அங்க வாழ்வதற்கான எந்த இடமும் இல்லைன்னு சொல்லப்படுகிறதே. ஆனால் அங்க இருக்கிற ஜனங்களை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஞானத்தினால் நிரப்புங்க, பிள்ளைகளை வழி நடத்துங்க, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தகப்பனே இறங்குவீராக ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மியான்மருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே உம் சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் ஐயா. பாதிக்கப்பட்ட இடங்கள் எல்லா ஆண்டவரே தேவாதி தேவன் இறங்குவீராக. தாய்லாந்தை சுற்றிலும் தேவ சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. பிள்ளைகளை எல்லாம் தைரியப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா இறங்குங்கப்பா, அப்பா இறங்குங்க, தைரியப்படுத்துங்கப்பா. மீட்பு குழுவினரை தெய்வ சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் என்ற ராஜா. நீர் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அமீனின் ஆவியானவர் உம்முடைய பாதுகாப்பு அவங்களுக்கு உண்டாகட்டும் என் ஆண்டவர். உம்முடைய சமூகம் அவர்களோடு இருப்பதாக. இரக்கமும் கிருபையுமாய் இருப்பீராக ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. டர்க்கிக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ஆண்டவரே, காத்து கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே.
தேசத்தின் ஜனங்களுக்கெல்லாம் ஒரு தெய்வ பயம் உண்டாகட்டும் என் ஆண்டவரே. அமீன் அப்பா. நீங்க வரப்போறீங்க. உங்களுடைய ரகசிய வருகை மிகவும் சமீபித்திருக்கு. நாங்கள் ஆயத்தப்படவும் ஒரு திரள் கூட்டத்தை கர்த்தருடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தத்தக்கதான கிருபை தாங்க அப்பா. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம், நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நன்றி இயேசுவே, நன்றி இயேசப்பா. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துங்க. நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொருடைய தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்கப்பா. இருளில் இருக்கிற பிள்ளைகள் வெளிச்சத்துக்கு வரத்தக்கதான கிருபை தாங்க. எல்லா கட்டுகள் அறுக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆமீன் ஏசப்பா. ஹல்லேலூயா. உணர்வுள்ள ஆவியை கொடுங்க, உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க. தெய்வாதி தேவனாக உம்மை சார்ந்து கொண்டிருக்க கிருபை தாங்க. நீரே போதித்து வழிநடத்துவீராக. தாயும் தகப்பனுமாய் அவர்களை தேற்றுவீராக. எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.